வணக்கம். Thala_Annan YouTube channel 12th Tamil Public Exam 2024. உங்களுக்கு மாணவர்களுக்கு தேவையான மிக முக்கிய வினாக்கள் வந்து நம்ம வரிசையாக தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் வந்து 12ஆம் வகுப்பு தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து செய்யுள் சிறுவினா, செய்யுள் குருவினா, உரைநடை குருவினா ரெண்டுமே ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். அந்த ரெண்டு வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, போய் பார்த்து பயனடைஞ்சுக்கலாம். இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க மாணாக்கர்களுடைய அதிக எதிர்பார்ப்போட கேட்கப்பட்ட கேள்வியான நெடுவினா, செய்யுள், உரைநடை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துணைப்பாடம் மூணுக்கும் சேர்த்து உங்களுக்கு வெறும் 19 கொஷின் தான் நான் கொடுத்துருக்கேன். மூணுக்குமே சேர்த்து கிட்டத்தட்ட 19 கொஷின் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 19 கொஷின் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா topper 12th Tamil public exam important questions. அதே இது ஸ்லோ லேர்னர் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, ஸ்லோ லேர்னருக்கு சைடில் ரெட்டிங் வச்சு மார்க் பண்ணியிருப்பேன். அவங்க நீங்கள் இதை கண்டிப்பாக படித்தே ஆகணும். இப்போ வந்து நெடுவினா 12ஆம் வகுப்பு தமிழ் எக்ஸாம் எழுத போகிற மாணவர்களுக்கான நெடுவினா 6 மார்க் கொஸ்டின்ஸ். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து செய்யுள், உரைநடை எல்லாமே கலந்துருக்கும். மாணவர்கள் நீங்கள் ஸ்பிளிட் பண்ணி படிச்சுக்கிடுங்க. பண்டைய கால கல்வி முறையில் ஆசிரியர் மாணவர்களுக்கிடையே நிகழ்ந்த கற்றல் கற்பித்தல் முறையை தொகுத்து எழுதுக. கவிதை எழுதிய அரியவனற்றினை குறித்து விவரிக்க, இது ஸ்லோ லேர்னர் படிக்கணும். குடும்பம் என்னும் சிறிய அமைப்பிலிருந்தே சமூகம் என்னும் பரந்த அமைப்பு கட்டமைக்கப்படுகிறது, ஸ்லோ லேர்னர் படிக்கணும். நெகிழி தவிர்த்து, நெகிழி ஒரு முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்குங்க. நெகிழி அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா புயல் தாக்கத்தினால் குடியிருப்பு, இந்த ரெண்டு கேள்வியும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சம்டைம்ஸ் எதில் கேட்பாங்கன்னா துணைப்படம் இருக்குது பார்த்தீங்களா, துணைப்படத்தில் ஒரு 3 துணைப்படம் இருக்குது. அந்த 3 துணைப்படம் கேட்காத பட்சத்தில் இந்த ரெண்டில் ஒரு கேள்வி நமக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று நெகிழி வந்து பிளாஸ்டிக்கோடைய பயன்பாடு எப்படி நம்ம நீக்கலாம், அல்லது புயல் வந்து இப்போ எலக்ட்ரிசிட்டிலேருந்து ஒயர் அத்து விழுந்துட்டு அதை நம்ம எப்படி சரி பண்ண சொல்லி நம்ம ஊரில் இருந்து மின் வாரியத்துக்கு நம்ம அனுப்பக்கூடிய கடிதம். இந்த கொஷின் வந்து இந்த ரெண்டுமே சொல்ல படிக்க வேண்டிய ஒரு கேள்வி. டாப்பர் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா சங்ககால கல்வெட்டை அறிந்து கொள்ளும் புகழூர் கல்வெட்டு அவைகள் துணை புரிகிறது. சிலப்பதிகாரம் நாட்டிய அரங்கன் அமைப்பு, நெடுநல்வாடையில் நக்கீரர் காட்டும் மழைக்கால வர்ணம், இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 2022-23 பப்ளிக் கொஸ்டின்ஸ். அதனால் டாப்பர் கண்டிப்பாக படிச்சிருங்க. 9 அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த முறை கண்டிப்பாக திருக்குறள்லேருந்து ஒரு கேள்வி கேட்குங்க. திருக்குறள் வந்து கேள்வி பார்த்தீங்கன்னா செய்நன்றா இருக்குது, அறிவுடைமை இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் ஒரு வாழ்வியல் இலக்கியம்னு ஒரு கேள்வி இருக்குது. அதனால் டாப்பராக இருக்கக்கூடிய மாணாக்கர்கள் கண்டிப்பாக செய்நன்றி அறிதல் படிக்க முடியாத விட திருக்குறள் ஒரு வாழ்வியல் இலக்கியம்னு இருக்கக்கூடிய அந்த கேள்வியை கண்டிப்பாக படிச்சிருங்க. நான் பின்னாடி அந்த கேள்வியை கொடுத்துருக்கேன். அடுத்த எச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை கிறிஸ்தகுமர் என்பதை இன்னும் பாடப்பகுதி வழியாக நிறுவுக. இது 2022 பப்ளிக் கொஸ்டின். அதனால் ஸ்லோலனர் கண்டிப்பாக படிச்சிருங்க. அடுத்து சாலை விபத்தில்லா தமிழ்நாடு ஏற்கனவே சொன்னது தான். ஒருவேளை துணை படத்தில் கேட்காத ஒரு கொஸ்டின் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சாலை விபத்து தான். சாலை விபத்து நம்ம சொல்லிட்டோம். புயல் இல்லை அந்த உயரத்து கொடுக்கறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக், இந்த மூணில் ஒரு கேள்வி வரும். கல்லும் கதை சொல்லும் எனும் தஞ்சை பெரிய கோயிலுக்கு பொருந்ததை விளக்கி எழுதுக. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்லோ லேர்னர் படிக்கக்கூடிய ஒரு கேள்வி, தமிழை சீர்லை திறமை என்று கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியம் கூன்று தொகுத்து எழுதுக. 2020 உள்ள Public question. கவிதையின் நடையை கட்டமைக்கும் அழகியல் கூறுகளை எடுத்துக்காட்டி விளக்குக. சூழல்கள் படிக்கணும். ஏற்கனவே சொன்ன திருக்குறள் ஒரு வாழ்வியல் இலக்கியம். கண்டிப்பாக இந்த மாதிரி நான் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கேள்வி அப்படின்னா திருக்குறளில் தான் ஒரு கேள்வி கேட்பாங்க. அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே மாணவர்கிட்ட சொல்லிட்டேன், உங்களுக்கு வந்து மூணே மூணு கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பப்ளிக்கில் துணை படத்தில் கேட்கணும்னு எதிர்பார்க்கக்கூடிய கேள்வின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று உரிமை தாகம் கதை, அடுத்து நடிகர் திலகம் சிவாஜி, அடுத்து வந்துட்டுனா தம்பி நெல்லையப்பருக்கு பாரதியின் கடிதம். இந்த 3 கேள்வியில் ஒரு கேள்வி துணை பாடத்தில் மாணவர்களுக்கு கண்டிப்பாக வரும். ஒருவேளை அது வரலன்னா தான் எந்த கேள்வி கேட்போம்? சாலை விபத்து தமிழ்நாடு, பிளாஸ்டிக்கு, அந்த புயலில் உயிரிழந்தோம். இந்த 3ல் 1, இந்த 3ல் 1 ஆர் அந்த 3ல் 1 கண்டிப்பாக மாணவர்கள் இருக்கும். அதெல்லாம் மாணவர்களே பயப்படாமல் தைரியமாக அந்த உரிமை தாங்காதெல்லாம் ரொம்ப சப்ப கஷ்டங்க, ஈஸியாக படிச்சிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி, சம்டைம்ஸ் நடிகர் திலகம்னு கேட்பாங்க, சம்டைம்ஸ் சிவாஜின்னு கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் பகுதியில் உங்களுக்கு தெரிந்த ஒரு கலைஞரை பற்றி எழுதுங்க, இப்படி கூட இன்டெரக்டாக கேட்பாங்க. அப்படி கேட்டாலுமே நீங்கள் எழுதக்கூடிய கேள்வி என்னதான், சிவாஜி பற்றி தான் எழுதணும். அடுத்து பாரதியின் கடிதம் உங்களுக்கு தெரியும், அதை எழுதிருங்க. கடைசியாக வந்து நம்மளுடைய இறையன்பு சார் இருக்கார் வந்து அவர் எழுதிய நிர்வாக மேலாண்மை குறித்து கூறும் கருத்தில் தொகுத்து எழுதுக. இந்த கேள்வியும் சுலோகனர் படிக்கக்கூடிய ஒரு கேள்வி. மாணவர்கள் நீங்கள் நல்லா பார்த்துக்கிடுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 19 கொஸ்டின் தான் யார் கொடுத்துருக்கேன், டாப்பருக்கு கொடுத்துருக்கேன். ஸ்லோ லேர்னருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்லோ லேர்னருக்கு நான் வெறும் 13 கொஸ்டின்ஸ் தான் கொடுத்துருக்கேன். 12th Tamil public exam important question 2024, 12th Tamil public exam question paper எல்லாமே நம்ம கொடுத்தது மட்டும்தான் வரும். அதனால் மாணாக்கர்களே நாம் கொடுக்குற கொஸ்டின்ஸை ஒமிட் பண்ணாமல் படிங்க. கடந்த முறை தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா 2023 தமிழில் நீங்கள் தேவைப்பட்டால் பின்னாடி போய் பாருங்கள். அந்த நாம் என்ன கொடுத்தோமோ தமிழில் அப்படியே அப்பட்டமாக வந்துருந்துச்சு. 100க்கு 100 மார்க், 90க்கு 90 நாம் கொடுத்த கேள்வி தான் வந்துருந்துச்சு. அதனால் மாணவர்களை ஒரி பண்ணாமல் நம்ம கொடுக்குறத படிங்க. இதனை தொடர்ந்து இன்னும் சிறுவினா மட்டும் பாக்கி இருக்குது. சிறுவினாவும் வரக்கூடிய காலங்களில் அடுத்த வீடியோக்கள் வரும். நீங்கள் கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பருக்கும் உங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இதை பார்க்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களே கண்டிப்பாக இதை வந்து உங்களுடைய மாணவர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மாணவர்களுக்கு கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல வழியில் சந்திப்போம். thala_annan YouTube சார்பாக நன்றி.